ஒற்றியூர் மாநகர் உடையோய் போற்றி உற்றுமாகிய முதல்வா போற்றி. தொண்டை நாட்டின் பாடல் பெற்ற தலங்களில் இருபதாவது தலமும் பிரளயத்திற்கு பிறகு தோன்றிய முதல் சுயம்புலிங்கம் என்பதால் பெருமான் ஆதிபுரீஸ்வரர் என வழங்கப்படுகிறார். பிரளய நீரை ஒற்றி எடுத்ததாலும் வாசுகி பாம்பை தன்னுள் அடக்கி கொண்டதாலும் ஒற்றிக் கொண்டதால் ஒற்றீசர் புற்றிடம் கொண்ட பெருமான் படம்பக்க நாதேஸ்வரர் எனவும் தலத்திற்கும் இவ்வூருக்கும் ஒற்றியூர் என பெயர் வந்தது. அப்பர், சுந்தரர், சம்பந்தர் என மூவராலும் பாடல் பெற்ற தலம். சுந்தரர் சங்கிலி நாச்சியாரை திருமணம் செய்து கொண்ட சிறப்பை உடைய தலம். கலியநாயனார் அவதரித்த தலம். பேய்க்கரும்பு இனித்து பட்டினத்தடிகள் முக்தி பெற்ற புண்ணிய பூமி. இவ்வளவு சிறப்பை உடைய இந்த தலத்தில் பெருமான் புற்று வடிவில் சுயம்பு மூர்த்தியாக கவசம் சாற்றி அருள்பாலிக்கிறார். வருடத்திற்கு மூன்று நாட்கள் மட்டுமே கவசம் திறந்து பெருமானுடைய நிஜரூப தரிசனம் நம்மால் காண முடியும். இந்த வருடம் வருகின்ற டிசம்பர் மாதம் நான்காம் தேதி மாலை ஆறு மணி முதல் ஆறாம் தேதி இரவு வரை பக்தர்கள் தரிசனம் செய்யலாம். அன்று மாலை ஏழு மணிக்கு ஒற்றியூர் அரசன் மாணிக்க தியாகராஜ சுவாமி திருவீதி உலா நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு வடிவுடையம்பாள் உடனாகிய ஆதி புற்றிடம் கொண்ட பெருமான் திருவருளை பெற வேண்டுகிறோம்.